எங்கள்ட ஊழல்கள் எங்களுடைய பொம்பிடை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிற ஆக்கள் தான் முழு கள்ளர் சிங்கள அரசாங்கம் வடக்குல இருக்கிற தமிழ் ஆக்களுக்கு வந்து மருத்துவ வசதிகளோ ஒழுங்கா குடுக்குறேன் இந்த நம்பருக்கு நீங்கள் மரண ஏற்படுத்தலாம் அப்படி இல்லாட்டி நான் வெளியே சாப்பிட போய்கிட்ட வெட்டலாம் செய்து என்ன வெட்டுங்கோ ஏறையும் வெட்டாயுங்கோ ஜஸ்ட் த்ரீ டேஸில் மாற்றிருக்கிறேன் கிட்டத்தட்ட இருபது நாளாக வீட்டை போகாமல் நான் நான் இருக்கிறேன் தியேட்டர் நடக்கக்கூடாது ஒரு அம்மா இங்கே ஒரு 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 ஆள் மண்டை போய் வந்தால் செத்த ரூபா காசு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எனக்கு சரியான கவலையாக இருக்குது நான் அழுகிறேன் அந்த காசை திண்டு வீட்டை கொண்டு கேதீஸ்வரன் ஐயா நீங்கள் குளிர் உள்ள எல்லாத்துக்கும் பாமசிக்கு கொடுத்து என்ன பாமசி

குட் ஆஃப்டர்நூன் நான் டாக்டர் அர்ச்சனா ராமநாதன் பிஎஸ்ஹசூர சச்சேரி மெடிக்கல் சுப்ரீண்டன் இப்போ வந்து நாலு மணி ஆகுது நானும் இப்போ ஹாஸ்பிட்டலாக இருந்துக்கிறேன் நான் உங்களிடம் போவேல நான் இந்த தமிழில் சொல்றேன் கூட முதலோடு வீடியோவில் போட நான் இங்கிலீஷில் நான் நான் தமிழில் சொல்றேன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் யாரு பாணத்தில் வந்து வரக்கூடாது சொல்லி கீர்த்தீஸ்வரன் ஐயா டாக்டர் அசைல குணவர்த்தன சார் டிஜியோட கதைச்சு இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து டிஃபெக்ஸ் பண்ணி மேக்சிமம் செய்து பார்த்தவை அப்படி இருக்க தக்கனையா தேங்க்யூ ஸோ மச் பாலித மைபால சார் மைபால சார் வந்து விஷயத்தை விளங்கினா பிறகு ஹான்ரபிள் ஹெல்த் செக்ரட்டரி சார் என்ன வந்து சாவாச்சேரிக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணினர் வந்து இருபது நாள் இதுவரைக்கும் நான் ஒருத்தருக்கும் கூட ஆகணும் செய்யலை எல்லாம் நல்லதுதான் செய்திருக்கிறேன் சின்ன ஸ்போட்டை மாத்திருக்கிறேன் அதே நேரம் ஏஇனி பில்டிங்கை ஓப்பன் பண்ணிக்கிறேன் பதினாலு வருஷம் பிடிந்த ஏனி பில்டிங்கை ஜஸ்ட் த்ரீ டேஸ்ல மாத்திருக்கிறேன் அதை விட என் ஓன் ரிஸ்கில் தான் நான் மாற்றினான் நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படித்தினான் நான் கொம்யூனிட்டி மெடிசன் படிச்சுட்டு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு இல்லை நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்திருக்கேன் நான் எந்த ஹாஸ்பிட்டலில் வந்து டெவலப் பண்ணோன்ற வன்மத்தோடு கிட்டத்தட்ட இருபது நாளாக வீட்டை போகாமல் நான் இருக்கிறேன் நான் எனக்கு சாப்பிட்றதுக்கும் இடம் ஹாஸ்பிட்டல் கிச்சனில் தான் சாப்பிட்றேன் இருக்கிறது வந்து குவார்டர்ஸ் பெட்ஷீட் மட்டும் போட்டிருக்கேன் வேற ஒன்றுமே இல்லை அந்த குவார்டர்ஸ்ல டொய்லெட் பிளஷ் பண்றது கூட தண்ணி போவாது பாலியல் ஆட்டி ஊற்றித்தான் நான் இப்போ இருபது நாள ஹாஸ்பிட்டல்ல தாண்டி கொண்டு இருக்கிறேன் நான் செய்த வேலையில் கணவருக்கு பிடிக்கல ஹாஸ்பிட்டல திறக்கக்கூடாது ஆப்ரேஷன் தியேட்டர் நடக்கக்கூடாது ஜெனனோப் செஞ்ச ஜிஎம்ஓ என்று சொல்லி ஒரு கொஞ்சம் பேர் வந்து இவ வந்து இவர் எங்க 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 தமிழ் இனத்துக்கு அப்படின்னு எங்க இலங்கைக்கே சாபம்ன்றது என்று சொல்லி ஒன்று ரெண்டு உங்கள் அதாவது டாக்டர்ஸ் ஒன்று ரெண்டு பேர் பாவிச்சு எல்லாரையும் டாக்டர்ஸ் நான் இப்போ போய் கதை கேட்குறேன் அண்ணா நீங்கள் தான் எங்களுக்கு வேணும் இவங்க எங்கள்கிட்ட சொல்லாம பட்புறுதி தான் எங்களை கடிதம் வேணும் அவங்கள்ட்ட சொல்லி ஒரு கடிதம் டாக்டர் சமீர என்று சொல்லி டாக்டர் சமீர அதை விட ஒன்று ரெண்டு சிங்கர டாக்டர் அதை வந்து பத்து நாள் இங்க வேலை செய்யோணும் முப்பது நாள் வந்து வீட்டை போகணும் அப்ப அவங்க இங்க நாங்க என்ன செய்யக்கூடாதுன்னா தியேட்டர் ஓப்பன் பண்ணப்படக்கூடாது பிடிஆர்டி கோல இருக்கிற பேசின எல்லாத்தையும் இங்க ட்ரான்ஸ்பர் பண்ண போனோம் அவ வந்து லீவ்ல வீட்டை போகணும் சாவச்சேரி ஹோஸ்டல் இப்படியே இருக்கணும் சாவச்சேரி ஹோஸ்டல்ல அழிய போகணும் நாங்கள் மூன்று நாலு வருஷத்துல ஆறாவது டிஜி மாதிரியான ஒரு ஆள் டென்ட் மூணு பேர்கிட்ட கடிதங்கள் எடுத்துக்கணும் வந்து நாங்கள் அங்கால எடுத்துக்கொண்டு போயிருந்தோம் எவ்வளவு காலம் சாஹாச்சரி ஹோஸ்டல்ல இப்படி வச்சிருக்கேன் தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணியில ஒரு அம்மா இங்க பிள்ளை பெரிய ஒரு ஆள் மண்ணை உடைஞ்சி வந்தால் ஆம்புலன்ஸ்ல அனுப்புறது இந்த ஹாஸ்பிட்டல்ல நல்லா ஒர்க் பண்ற என்று சொல்லி யாராவது என்ன கை வந்து கேட்க வேண்டிகிட்ட ரெண்டே ரெண்டு ஆம்புலன்ஸ் ஆறது மட்டும்தான் மனத்துல திருப்தியோட வேலை செய்யல ஆட்டம் அதை விட எல்லா நர்சிங் ஸ்டாஃபும் எல்லா எச்எஸ்ஏ ஸ்டாஃபும் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு விதமான இங்க வேலை ஒரு சில பேருக்கு வந்து வெளியில பிரைவேட்ல திறந்து வச்சிருக்கணும் அஹ் வடிவா சொல்றாள் மாடர்ன் நியூ மெடிக்கேர்ல வந்து ஒன்று ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணி அங்கினா அப்ப அவைக்கு இங்க வார பேஷண்ட்டுக்கு வந்து நான் சொல்லி அனுப்பணும் இங்க மருந்து சரியில்லை அதனால இங்க என்ன செய்யிருக்கீங்க ட்ரக்ஸ் அப்படியே மருந்து எல்லாம் நிலத்துல இருக்கு அது சம்பந்தமா மினிஸ்ட்ரியில கம்ப்ளைன் பண்ணப்பட்டு அங்கிருந்து இப்பவும் நிலத்துல ஏசி இல்லாம தான் மருந்து நிலத்துல வச்சிருக்கு மருந்துகள் பழுதாகும் அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் அந்த லிப்ட்கள் வேலை செய்யல அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் பவர் சப்ளை என்ன எடுக்கல அதுலயும் ஊழல்கள் நடந்திருக்கு அது சம்பந்தமா கடிதம் அடிச்சுட்டேன் ஹோஸ்பிட்டல் திருத்த வளிக்கிற நன்றி காண்டி இவ என்ன செய்யணும்னு சொன்னால் டாக்டர் சார் பாத்திர பாவம் சிங்களால் நெல்ல மென்சன் அவருக்கு விளங்குகிற இல்ல யாழ்ப்பாணத்துல இருக்கிறார்கள் முக்கியமா அரசியல் பொலிடிக்ஸ் விளங்குறையில உண்மையா சொல்ற என்றால் அரசியல் பாவம் நாங்கள் ஆபீஸ்ல இருக்கிறார்கள் தான் முழு கள்ளர் ஸ்பெஷலா வடிவா சொல்றேன்னு சொன்னால் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கிறார்கள் தான் பிளவுகிறது அரசியல் வாரியம் அதை எங்கெண்ட கதையை தான் கேட்டு நம்பி செய்கிறது சரிதானே இப்ப இவ என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் அங்கேயோடி இங்க ஓடி எங்க கவர்னர் ஓடி எல்லாத்தையும் ஓடினா என்னுடைய கடிதம் வந்து கொண்டபல் மாய பாலித மாயிபால சார் செக்ர்டி எனக்கு அப்பாயின் லேட்டர் சார் எனக்கு இங்கிருந்து வாங்குவோம் சொல்லாம நான் வாழ்க்கையில் போக மாட்டேன் டாக்டர் ரஜீவ் என்று சொல்லி கோமெடி மெடிசின் முடிச்சு போட்டுருக்கிறார் அதையும் சொல்றேன் தமிழ் மக்களுக்கு விளாங்கணுன்றதுக்கு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மருத்துவ நிர்வாகம் படித்த ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒன்று ரெண்டு எம்எஸ்சி ஹோல்டர்ஸ் நான் சரிதானே நானா இருக்கலாம் டாக்டர் திவாகர அண்ணாவா இருக்கலாம் அல்லது டாக்டர் தேலனி அம்மாவாக இருக்கலாம் டாக்டர் குமாரம் இருக்கலாம் இவர் நாலு பேர் தான் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் முடிச்சார்கள் மிச்ச முழு பேரும் சமூக மருத்துவமன்ற மருத்துவ நிர்வாகத்துக்கு சம்பந்தமே இல்லாது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் ஆறாம் தேதி மருத்துவம் சம்பந்தமான மருத்துவ நிர்வாக பதவிகள் கொடுக்கலையும் ஒருத்தருக்குமே கொடுக்கல டாக்டர் ராஜீவ் என்றவர் இன்டர்வியூக்கு போய் குவாலிஃபிகேஷன் இல்லையு சொல்லி திருப்பி வீட்டுப்பாட்டை அனுப்பப்பட்ட ஒரு டாக்டரை கொண்டு வந்து இன்னைக்கு லெட்டரோட வந்து பிபி சமன் பாத்திரம் அவரும் ஒரு கம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட் டாக்டர் கே டிஸ்வரன் அவரும் ஒரு கம்யூனிட்டி மெடிசன் பாஸ் அவுட் தேவ் மூன்று ரெண்டு ஐ மீன் தமிழ சொல்றன் அவ வந்து இந்த யாழ்ப்பாணத்தை வந்து ஒரு ஒரு பனிக்கடாவாக்கினால் சொல்லலாம் சிங்களம் சிங்களில் இருக்கிற சிங்களவர் வந்து சிங்கள அரசாங்கம் வடக்குல இருக்கிற தமிழ் ஆக்களுக்கு வந்து மருத்துவ வசதிகளை ஒழுங்கா கொடுக்குறேன் என்ற ஒரு பொய்ய நிரப்போணம் என்றை காண்டி ஒரு அரசியல் பாடக்காயலா தான் எங்கட கேதிசரணையாக்கள் இது விளங்காம இவேட இன்னபிஷியன்சி விளங்காம எங்கட சில பொலிட்டீசியன்ஸும் வந்து இவ சொல்றத நம்பி உண்மையா பொலிட்டீஷியன்ன்றது பாவம் அவ எங்களை நம்பி தான் ஒர்க் பண்றவ கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல கேஸ்ல இருக்கிற நாங்கள் தான் சரியான ரெக்கார்டிங் சரியான எவிடன்ஸ கொடுக்குவோம் நாங்கள் பிள்ளை விட்டுட்டு எங்கள்ட ஊழல்கள் எங்களுடைய பொம்பளை சம்பந்தமான பிரச்சனைகள் மரண சடங்கு செய்யணும் என்று சொன்னால் கடாவருக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு ஐம்பது நாயிரம் ரூபாய் காசு வேண்டது அதை விட யாழ் சாவச்சேரியில இருந்து தெல்லிப்பாளைக்கு அதை மாற்றி அமைக்கிறது சாரி தெல்லிப்பாளைக்கு இல்ல யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு செத்த ஒரு ஆளை அங்க அனுப்பிடுறது அப்ப அங்காவே வச்சு ஐஸ் பட்டியலை வச்சு பத்து பதினஞ்சு நாளைக்கு இழுத்து எடுக்கிறது அப்ப செனம் என்ன செய்யும் தோட்டக்காத ஏதாவது அடை வச்சு போட்டாவது நாங்கள் பொடி எடுப்போம்னு சொல்லி அப்படி இது முதலே நடந்திருக்கு அதை விட என்ன வடிவ சொல்றேன்னு சொன்னால் நான் ஆமீட்ட நேவீட்ட கேட்ட நான் இந்த ஹாஸ்பிட்டல் பெயிண்ட் அடியும் சொன்ன விஷயம் நாங்கள் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு போயிடுவோம் உங்கண்டாக்கள் தாங்கள் கூலிய போட்டு பெயிண்ட் அடிக்கிறோம் இதுவாக காசு எடுத்த வரலாறு இருக்கு அதால கடிதம் தாங்க உண்டு அதுக்குன்னு நான் இங்கிலீஷ் கடிதம் எழுதி நேவி கொமாண்டர் நான் குடுத்திருக்கிறேன் அது சம்பந்தமா அப்படி நடக்காது எந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல தயவு செய்து வந்து அந்த அடிங்கின திருச்சி போடுவேன் நான் அந்த ஹாஸ்பிட்டல் டெவலப் பண்ணுவேன் இதை மேக்சிமம் ட்ரை பண்ணினோம் வேற முன்னமும் நான் இதை ட்ரை பண்ணினவே என்னால இயலா போயிடுச்சு வந்து இருபது நாள் எல்லாத்தையுமே மாத்திட்டேன் இந்த வெள்ளிக்கிழமை நான் பிளான் பண்ணிடுறான் அஞ்சாம் தேதி ஹாஸ்பிட்டல்ல வந்து தியேட்டரை திறப்பான் தியேட்டரை ஓபன் பண்ணுவான்னு சொல்லி கொழும்புல இருக்கிற டாக்டர்ஸ் மேற்க இருக்கிற டாக்டர்ஸ் மேழ்ப்பாணத்துல எனக்கு படிப்பிச்ச தெய்வ கழ்த்த கால்ல விழுந்து கேட்டு சேர்மார ஓம்னு சொன்ன பிறகுதான் வந்து பார்க்க சொல்லி நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எனக்கு சரியான கவலையா இருக்கு நான் அழுகிறேன் உங்களுக்கு தெரியாது இந்த வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ண இருந்த தியேட்டரை இவ பிளான் பண்ணி ஸ்டார்ட் அந்த ஜிஎம்ஓ டாக்டர் மதிவதனன் ஜிஎம்ஓய் வந்து டாக்டர் சமீர் ஜிஎம்ஓய் டாக்டர் செல்லையா சில்லையா பிரணவன் சில்லையா அப்படியான ஒரு கொஞ்சம் பேர் வந்து என்ன வேண்டாமெதிர ஒரு குற்றம் இருந்தா அந்த குற்றத்தை நிரூபிக்க சொல்லுவோம் நான் அதையாவது காசு வேண்டி யாராவது பொம்பளையோட தகாத முறையில் நடந்து கொண்டு நான் யாராவது என் மோசுக்கு பேசினான் எனக்கு எழுதியிருக்கிற கடிதம் இந்த செட்டிய நான் கொண்டு வந்து ஆபீஸ்ல வச்சுட்டு நான் பேசினதுக்கு வந்து செட்டியா வந்து என்னன்றா நான் அது விறக்கும் முன்னமே இந்த செட்டி தான் இருக்குது நான் இதை மாத்தவும் இல்லை புதுசா எடுக்கவும் இல்லை வேற காரணம் சொல்லி இருக்கிறோம் என்னன்றால் ஆ ஜாழ்ப்பாணத்துல அந்த ஏனி பில்டிங்க திறக்கிறது இப்ப நான் திறந்திருக்கிறேன் ஏனி பில்டிங் இதுவரையும் ஸ்மூத்தா தானே நடந்து கொண்டிருக்குது இதுவரைக்கும் நாங்கள் அவங்க பிள்ளையும் பெற்றிருக்கிறோம் தானே இதுல எல்லாம் செய்து கொண்டு தானே இருக்கிறோம் அதை வந்து நான் ஒரு பேக்கப் ஜென்ரேட்டர் இல்லாம ஓபன் பண்ணி போட்டு நான் மட்டும் சொல்லினேன் பதினஞ்சு வருஷமா உங்களோட கலுசட அட்மினிஸ்ட்ரேஷனால ஒரு ஏனி பில்டிங்குக்கு நீங்க கட்ட முன்னா உங்களுக்கு நல்லா பவர் சப்ளை பேக் சப்ளை வேணும்னு சொல்லி செய்யலாம ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியாம ரிஸ்க் அசஸ்மெண்ட் இல்லாம தானே ஐயா நீங்க இவ்வளவுதான் செய்திருக்கிறீங்க அதுக்கு நானா பாலி பேஷண்ட் ஏதாவது நடந்தேன்னு சொன்னா ஐயா நீங்களானே தானே பதினஞ்சு வருஷமா அந்த காசை திண்டு வீட்டை கொண்டு போய் கேஜி கேதீஸ்வரன் ஐயா உதிர நீங்கள் குளிர் காஞ்சி உள்ள பாமசியலுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாமசிக்கு கொடுத்து என்ன பாமசியல் இப்பாட்டுப்பட்டு புரியாமலின் போன்ற ட்ரக்களை வந்து கடத்துறதுக்கு ஆக்களுக்கு கொடுத்து அதை கொண்டு ஸ்கூல்ல குழந்தை பிள்ளைகளுக்கு கொண்டு போய் மனநோய் வரக்கூடிய கூடிய வலி நிவாரணிகளை வித்து அதுல எல்லாம் காசு இல்லை எனக்கு தெரியலே நீங்கள் அறுபது வயசு ரிட்டேவனும் இல்லை நீங்கள் உந்த காச உந்த பாவத்தை எத்தனை ஜென்ரேஷன் போனாலும் அழிக்கலாது எந்த மனச்சாட்சிக்கு நான் துலா தான் கேம்பஸுக்கு போனான் நான் ஜாழ்ப்பாணத்துல பிறந்தவரால் எனக்கு எங்க போய் வேலை செய்யலும் எனக்கு இங்கிலீஷ்லயும் வேலை செய்யலும் தமிழ்லையும் வேலை செய்யலும் சிங்களத்திலையும் வேலை செய்யலாம் நான் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை உள்ள ஆள் எனக்கு எங்கேயும் வேலை செய்ய நீங்கள் என்னை என்ன அனுப்பினா எங்க அனுப்பி பேரதனியா தான் வேலை செய்யறான் கோல் பண்ணி கேளுங்க ராமநாத நட்டு நான் சொல்லி ஒரு எம்மோ பிளானிங் பேரதில இருந்தவராண்டு ஆக்கள்கிட்ட கேளுங்கோ அங்க இருக்கிற சிங்களவர் உங்களுக்கு சொல்லுவாங்க எப்படி என்று சொல்லி நான் இதே சாவாக்கியில் வேலை நான் இதே ஹாஸ்பிட்டல் எம்மோ பீடியா வேலை நான் கையால நான் ஒரு நாள் சோட்ஸோட வழியால் இருக்கேக்க கூட புறக்கிற பையன் ஓடியிருந்து சோட்ஸோட வந்து பார்த்து கே கேஸ் சொல்லி ஒரு சிக்கன் கடை கடையோ ஏதோன்னு சொல்லி அந்த அவற்ற பிள்ளை நான் ஓடி பார்த்து ஷோட்ஸோட ஓடி பார்த்து அந்த பிள்ளைய ரீசசிடேட் பண்ணி யாழ்ப்பாணம் அனுப்பி அந்த பிள்ளைக்கு நான் எனக்கு ஆறோ வயசோ எட்டோ வயசு நான் இங்கே இருபத்தி நாலு மாத்தியெல்லாம் பிள்ளை டிவோர்ஸ் எடுத்துருக்கேன் மூன்று வயசு பிள்ளையோட தனி வாட்டர்ஸ்ல வேலை செய்து நான் விட்டுட்டு போனேன் அலிமன் கடை அதாவது வந்து ஆனரில் இந்த பொடியை கொண்டு வராதுன்னு சொல்லிட்டு மனக்கவலையோட எழுதுகிறேன் என்னதான் குத்தி புரிஞ்சாலும் என்னதான் தலைவையில நின்றாலும் டாக்டர் இருந்தாலும் இந்த நாலு மணி கால் நான் இப்பவும் கதனையில தான் இருக்கிறேன் எனக்கு என்னுடைய மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் டாக்டர் ஹோன்றபுள் பாலித மைபால சேரோ ஹோன்றபுள் சுனில் டிஆிசேரோ எனக்கு கடிதம் உங்களோட கடிதங்களுக்கு நான் அசைய நீங்கள் அங்க இருங்கோ நான் அங்க அவையோட கைச்சு போட்டுக்கொண்டு தேங்க்யூ சோ மச் இப்போவும் நான் சாவச்சேரி சாவாச்சேரி தான் இப்பவும் நான் சாவாச்சேரி கண்டே பிறந்தவன் நான் இந்த ஹாஸ்பிட்டல் என்ன செஞ்சாலும் இன்னைக்கு நீங்கள் என்ன பெயர செஞ்சாலும்

എന്റെ ഫോൺ നമ്പർ സൈബർ ഒമ്പത് സൈബർ ഏഴ് നമ്പർക്ക് നിങ്ങൾ മരണ അച്ഛാ വെളിയ സാപ്പ് പോയി കൂടെ വെട്ടലാ ദയസെയ്തു എന്ന വെട്ടുങ്ങോ ആരെയും വെട്ടാമോ താങ്ക് യു സോ മച്ച് ഡോക്ടർ രാമനാഥൻ